அண்ணன் தம்பி என இருவரும் பொருளாதாரத்தில் பகிர்ந்து கொண்டு ஆட்டை குர்பானி கொடுக்கலாமான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவ்வாறு செய்வது சரி கிடையாது. அது வந்துட்டு ஆட்டில் வந்துட்டு ஷேர் செய்யக்கூடிய வகையில் அமைஞ்சிரும். ஆட்டில் வந்து மார்க்கத்தில் ஷேர் செய்வது கூடாது, மாட்டிலையும் ஒட்டகத்திலும் தான் செய்யணும் என்று பதிலளிக்கப்பட்டிருச்சு. அதிலிருந்து நீங்கள் ஒரு துணை கேள்வி சந்தேகம் கேட்குறீங்க என்னன்னாக்கா, பகிர்ந்து அளிக்கிறதெல்லாம் கிடையாது. ஒருத்தர் என்ன செய்கிறார் அப்படின்னாக்கா, முழுவதுமாக அந்த குர்பானிக்கு எவ்வளோ தொகை ஆகுதோ அதை அப்படியே கொடுத்துட்றாரு, தர்மமாக அல்லது அன்பளிப்பாக கொடுத்து விடுகிறார். அந்த தொகையை பெற்றுக்கொண்டு அந்த நபர் வந்துட்டு குர்பானி கொடுக்குறாரு. அப்பவும் வந்து அது பங்குல தான் சேருமா அப்படின்னு கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பது. நீங்கள் சொல்லக்கூடிய வகையில் இருக்குமே ஆனால், உங்கள் கேள்வியில் என்ன சொல்றீங்கன்னா, இந்த மாதிரி நிறைய பேர் செய்கிறாங்கன்னு சொல்கிறீங்க. அதாவது ஒரு மனிதர் இருக்கிறாரு, அவருக்கு குர்பானி கொடுக்கணும்னு அவ்வளோ விருப்பம் இருக்குது, ஆனால் அவரிடத்துல செல்வம் இல்லை. அதை அறிந்து கொள் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதர் என்ன செய்யறாருன்னா, இந்தப்பா உனக்கு குர்பானிக்குன்னு சொல்லியே காசு கொடுத்து நீ வாங்கி குர்பானி கொடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. இந்த மாதிரி கொடுத்தால் அது பங்குல தான் சேருமா? ஆட்டை குறித்து பேசிட்டு இருக்கணுமா, அதுவும் வந்து பங்குல தான் சேருமா அப்படின்னு கேட்குறீங்க. அது பங்குல சேராது. அந்த மாதிரி செய்வது வந்துட்டு நல்ல அமலாகவும் அது கருதப்படும். அதில் வந்து மா நம்மளுக்கு மாற்று கருத்து கிடையாது. ஏன் அப்படின்னாக்கா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல ஒரு மனிதர் வந்து வாகனம் கேட்குறாரு. எதற்கு அப்படின்னாக்கா, அல்லாஹின் பாதையில் அநியாயத்திற்கும் அநீதிக்கும் எதிராக அறப்போர் புரியக்கூடிய அந்த சமயத்தில் அவர் வந்துட்டு அவர் இடத்துல வாகனம் இல்லை போய் போவதற்காக, அந்த அறப்போருக்கு செல்வதற்கு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல வந்து கேட்குறாங்க, அல்லாஹின் தூதர் எனக்கு வாகனம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, வாகனம்னா என்ன, அந்த காலத்தில் உள்ள இப்போ ஒட்டகம், குதிரை அந்த மாதிரியான அந்த மாதிரியே தான் வாகனம்னு சொல்லுவோம். அவரிடத்துல கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, இல்லை என்கிட்ட இல்லையே அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிடுறாங்க. அப்போ இதை பார்த்து அங்கே பார்த்து கொண்டிருந்த ஒரு மனிதர் வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, கால யா ரசூலுல்லாஹி அனா அதுல்லுஹு அலா மனி my யஹ்மிலுஹு, இவரை வந்துட்டு ஏற்று செல்லக்கூடிய ஒரு வாகனத்தை அரேஞ்ச் செய்யக்கூடிய என் பொறுப்பு, நான் வந்துட்டு அவருக்கு அந்த மாதிரியான மனிதரிடத்துல நான் அழைச்சி போகிறேன், அவர் வந்துட்டு என்ன செஞ்சிடுவாருன்னா இவருக்கு தேவையான அந்த வாகனத்தை என்ன செஞ்சிடுவாரு, அவர் வந்துட்டு ஏற்படுத்தி கொடுத்துருவாரு, அதாவது நான் பொறுப்பை எடுத்துக்கிறேன் அப்படின்ற சொல்லி நபிசாசம் அவரிடத்துல வந்துட்டு சொல்கிறாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, மன் தல்ல அலா ஹைரின் ஃபலஹு மித்லு அஜ்ரி ஃபாயிலிஹி. என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, நன்மைக்கு வழிகாட்டியவருக்கு அதை செய்தவருக்கு கிடைப்பதை போன்றே நற்பலன் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அப்போ இது எப்படின்னாக்கா, நீங்கள் காசை கொடுத்துட்றீங்க, நீங்கள் குர்பானி கொடுக்கல, நீங்கள் குர்பானிக்கா கொடுக்கறதுக்காக காசை தான் கொடுக்குறீங்க. அவர் அதை பெற்றுக்கொண்டு குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த நபர் தான், அந்த நபருக்கு குர்பானி கொடுத்த கூலி கிடைக்கும். ஏன்னா அந்த பொருளாதாரத்தை வாங்கி அவர் குர்பானி கொடுக்குறாருல, அது எல்லாத்துக்கும் விளங்கும். சரி, அவருக்கு கிடைக்கும். இவருக்கு சும்மா காசு கொடுத்தார்ல, அவருக்கு சும்மா தர்மம் கொடுத்த நன்மை தான் கிடைக்குமா அப்படின்னாக்கா கிடையாது. இவருக்கு தர்மம் கொடுத்த அந்த நன்மையும் போக இவருக்கு என்ன நன்மையும் கிடைக்கும்னாக்கா அவரே குர்பானி கொடுத்த நன்மையும் சேரும். இந்த ஹதீஸின் அடிப்படையில் முஸ்லீம்ல வரக்கூடிய ஆதாரபூர்வமான ஹதீஸ் இது.
இந்த ஹதீஸின் அடிப்படையில இவரே குர்பானி கொடுத்தா எப்படி அந்த அளவுக்கான நன்மை கிடைக்கும். ஏன்னா இவர் வந்துட்டு ஒரு அவர் நன்மை செய்வதற்காக அவர் துணை புரிஞ்சிருக்கிறார். அது குர்ஆன்ல உள்ள கட்டளை தானே. அல்லாஹ் என்ன சொல்றான், தஆவனு அலல் பிர்ரி வத் தக்வா, நீங்க நன்மையிலும் இறையச்சத்திலும் ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்ளுங்கிறான்ல. அப்போ ஒரு சகோதரா இருக்கிறாரு, அவருக்கு கொடுக்கணும்ட்டு விருப்பம் இருக்கு. ஆனா அவரிடத்துல செல்வம் இல்லைங்கிறதுனால தான் அவர் கொடுக்குறாரு. அப்ப அவருக்கு யார் அந்த குர்பானி கொடுக்குறாரோ தர்மத்தை பெற்றுக்கொண்டு அவருக்கு குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்கிறதை போலவே, இந்தாப்பா காசு வச்சுக்கோ, இதை வச்சு நீ பிராணி வாங்கி குர்பானி கொடுன்னு சொல்லி காசு கொடுக்குறாருல, அவருக்கும் என்ன செய்யும், ஆஹ் குர்பானி கொடுத்த அளவிற்கான நன்மையே கிடைக்கும் என்பதை கவனத்தில் கொள்ளணும். கூடுதலா வேற சில விஷயங்கள் நம்ம கவனத்தில் கொள்ளணும். என்னன்னாக்கா, இந்த தர்மம் பெற்றுக்கொண்டு குர்பானி கொடுக்குறாருல, முதல்ல அவர் குர்பானி கொடுக்க வேண்டிய கடமையே இல்லை. அதை முதல்ல என்ன செஞ்சுக்கணும், நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஆனால் அவர் பெற்று அந்த மாதிரி கொடுக்கலாமா அப்படின்னாக்கா கொடுக்கலாம், அது அவருடைய விருப்பம், அதில் வந்துட்டு என்ன இல்லை, பிரச்சனை கிடையாது. அந்த மாதிரி அவர் கொடுத்துக்கலாம், அதில் நன்மை இருக்கும். கூடுதலாக மற்றொரு விஷயமும் என்ன நம்ம இப்போ கவனிக்கணும் அப்படின்னாக்கா, அண்ணன் தம்பியும் குறித்தும் நீங்கள் கேட்டீங்க. அண்ணன் வந்து தம்பியிடத்த காசு கொடுக்கறது, தம்பி வந்து முழுசா அந்த குர்பானிக்கான தொகையை பெற்றுக்கொண்டு அவரு கொடுக்கறது, குர்பானி கொடுத்ததுக்கான அதே நன்மை வந்து அண்ணங்காரன் தான் காசு கொடுக்குறாருன்னா அவருக்கும் என்ன செய்யும், கிடைக்கும்னாலும் குர்பானிக்கான அந்த ஒரு கடமை அண்ணன் மேல இருக்கும்ல. ஏன்னா அண்ணன்ட்ட வந்து போதுமான செல்வம் இருக்கு, இருக்க போய் தானே தர்மங்கிற அளவுக்கு அவர் கொடுக்குறாரு. தர்மமோ அன்பளிப்போ எப்படி இருந்தாலும் சரி கொடுக்குறாருல. அப்படி இருக்கும் பொழுது அவர் தம்பிக்காரர்கிட்ட கொடுத்துட்டாருங்கிறனால இவர் குர்பானி கொடுத்தாலே கணக்குல வரமாட்டார். அதை முதல்ல நம்ம என்ன செய்யணும், தெளிவா தெரிஞ்சுக்கணும். இவர் காசு தான் அவர்கிட்ட கொடுத்துருக்கிறார், குர்பானி கொடுத்துக்கோப்பான்ட்டு. ஆனா அதே நேரத்துல அதுவும் ஆட்டுக்கு தான் கொடுக்குறாரு. அவரு மேல அண்ணன் மேல என்ன இருக்குன்னாக்கா அந்த குர்பானி கொடுக்கணும் அந்த கடமைங்கிறது நீங்க அது அவர் மேல இருக்கு. அப்ப அவர் என்ன செஞ்சுக்கணும், அவர் தனியா ஒரு ஆட்டை கொடுத்துக்கணும், அல்லது ஷேர்ல என்ன செஞ்சுக்க வேண்டியது, மாட்டுலயோ ஒட்டகத்திலயோ அவர் ஷேர் சேர்ந்துக்கணும். அண்ணன் மேல இருக்கக்கூடிய அந்த கடமைங்கிறது அவர் தனியா அவருடைய கடமையை நிறைவேற்றி கொண்டால் தான் நீங்கும் என்பதையும் நாம் என்ன செய்து கொள்ளணும், கவனத்துல கொள்ளணும். இது வந்து நீங்க முன்னாடி கேட்கப்பட்ட கேள்விக்கு கூடுதல் விளக்கத்தோடு நீங்க கேட்டனால பதில் என்ன செய்யுதுன்னா பதிலும் வித்தியாசமா இருக்கு. முன்னாடி கேட்கப்பட்ட கேள்வியில என்ன செஞ்சீங்கன்னா, அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பொருளாதாரத்தை வந்துட்டு ஷேர் செஞ்சு கொண்டு என்ன செய்யறாங்க, குர்பானி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி கொடுக்கலாமா அப்படின்னாக்கா ஆட்டுல அந்த மாதிரி ஷேர்லாம் செய்து கொடுக்கறதுங்கிறது கூடாதுன்னு சொல்லியிருந்தோம். ஆனா இப்போ கேட்கப்பட்ட கேள்வி எப்படி கேட்குறீங்கன்னா, ஒட்டு ஒட்டுமொத்தமாக ஒருத்தர் இருந்தா குர்பானிக்கான தொகை இந்தா வச்சுக்கோ, நீ குடு வா கொடுக்கலாம், நீ வந்து குர்பானி கொடுத்துக்கோன்னு சொல்லி ஒருத்தர் சொல்றார். இந்த மாதிரி செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு வித்தியாசம் உண்டு. அதனால தான் பதிலையும் வித்தியாசம் உண்டு.